திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. ஸ்ரீவித்யோபாசனா சக்தம் ஸ்ரீவித்யாபீடபூஷணம் ஸ்ரீவித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீகிருஷ்ணானந்த சத்குரும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம். அன்பிற்குரியவர்களே, உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளத்தின் ஊடாக மிகச்சிறப்பாக டிசம்பர் பதினான்காம் தேதி தொடங்கி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று தைப்பூசம் வரைக்கும் ஐம்பத்தி ஓரு நாட்கள் உலகெங்கிலும் பதினான்கு நாட்களுக்கும் நாடுகளுக்கும் மேலாக உள்ள மெய்யன்பர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு கோடி முறை ஓம் சரவண பவ என்று சொல்லக்கூடிய அந்த ஷடாக்ஷர மந்திரத்தை ஜபிப்பது என்று முருகன் திருவருளாலே நாம் அன்றைக்கு டிசம்பர் பதினாறு அன்றைக்கு சங்கல்பம் செய்து கொண்டு ஆரம்பித்தோம். அன்றைக்கே நமக்கு ஆசியுரை வழங்கிய நட்சத்திர குருமணிகள் தர்மை குருமகா சன்னிதானம் அவர்கள் இது நிச்சயமாக கோடிக்கணக்காக பெருகும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நமக்கு இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய மெய்யன்பர்கள் குழுவாகவும் தனிப்பட்ட முறையிலும் செய்த மந்திர ஜபத்தினுடைய எண்ணிக்கை ஆறு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டு முறை நாம் இந்த ஓம் சரவண பவ என்று சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரத்தை ஜபிக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். உலகமெல்லாம் இன்புற்று வாழ வேண்டி இந்த அருமையான நாம ஜப வேள்வியினை இன்றோடு நாம் நிறைவு செய்கிறோம். இதில் கலந்து கொண்ட அத்தனை மெய்யன்பர்கள், குழுவாக கலந்து கொண்டவர்கள், தனிப்பட்ட முறையிலே வீடுகளிலே ஜபித்தவர்கள், அல்லது பல்வேறு நாடுகளிலே ஆலயங்களிலே சிவாச்சாரிய பெருமக்கள் அவர்களுடைய முன்னிலையிலே கலந்து கொண்டு ஜபம் செய்தவர்கள் என்று பல்வேறு அன்பர்கள் இதில் எல்லா நாடுகளிலே இருந்தும் கலந்து கொண்ட அத்தனை அன்பர்களுக்கும் நாம் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தருணம் இதயா மிகுத்த கனமதுரு நீள் சவிக்க சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா என்று பிரார்த்தனை செய்த மாதிரி நமக்கு சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு, நல்ல ஆரோக்கியம் இவற்றையெல்லாம் முருகப்பெருமான் அருள வேண்டும் என்று இந்த தைப்பூச திருநாளிலே ஒவ்வொரு அன்பருக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். மிக விரைவிலே அத்தனை பேருடைய பெயர் நட்சத்திரங்களை நாம் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அவர்களுடைய நலனுக்காக, அவர்கள் குடும்ப நலத்திற்காக, அவர்கள் தொழில் மேன்மைக்காக, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக நாம் மிகச் சிறப்பாக பிரார்த்தனை செய்து அர்ச்சனை செய்து பிரசாதங்களை அனுப்ப இருக்கிறோம்.
அத்தனை பெருமக்களுக்கும், குறிப்பாக நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் Sivasri Anna உள்ளிட்ட அத்தனை பெருமக்களுக்கும் நாம் நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து மகிழ்கிறோம். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் எல்லோருக்கும் எல்லா நலன்களையும் வழங்க பிரார்த்தித்து இந்த தைப்பூச திருநாளிலே உங்கள் அனைவருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்களை Sivasri Anna இணையதளத்தின் ஊடாக தெரிவித்து மகிழ்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு பயணிக்க பிரார்த்தனை செய்கிறோம். Sivasri Anna இணையதளம் சைவத்தின் பொக்கிஷம், தமிழின் பொக்கிஷம், ஆன்மீகத்தின் பொக்கிஷம், இந்து மதத்தின் பொக்கிஷம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.